நம்ம திருவள்ளூர் மாவட்ட செய்தி.
தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் நலக்கூட்டமைப்பின் திருவள்ளூர், சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, ராணிப்பேட்டை மாவட்ட நிர்வாகிகள் ஆலோசனை மற்றும் மாதாந்திர நாட்காட்டி வழங்கும் விழா திருவள்ளூர் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் நல கூட்டமைப்பின் நிறுவன தலைவர் ச. அருணன் தலைமையேற்றார். விழாவில் சிறப்பு விருந்தினர்களாக திருவள்ளூர் முதன்மை கல்வி அலுவலரின் நேர்முக உதவியாளர்கள் கோவிந்தராஜ், தண்டபாணி, திருவள்ளூர் மாவட்ட ஒருங்கிணைந்த கல்வி திட்ட கூடுதல் அலுவலர் பாலமுருகன், முதன்மை கல்வி அலுவலர் பள்ளிகள் துணை ஆய்வாளர் குமரவேலன் ஆகியோர் சிறப்புரையாற்றினர். தலைமை ஆசிரியர்கள் வெங்கடேசன், தியாகு, பரமானந்தம், திருப்பதி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மேலும் தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் நல கூட்டமைப்பின் சட்ட ஆலோசகர்கள் ப. பிரபு, முனைவர் வி. இ. ஜான், ஸ்ரீதர் கா. எட்வின், அரசு வழக்கறிஞர் தியாகராஜன், திராவிட தேவன் ஆகியோர் மாதாந்திர நாட்காட்டியை வழங்க கூட்டமைப்பு உருவாக்க ஆலோசனை வழங்கி துணை நின்ற ஓய்வு பெற்ற மூத்தவர்களான மகேந்திரன், ஜலாலுதீன், கந்தசாமி, ஜான்சன், வெங்கடாச்சலபதி, சூரியபிரகாஷ் மற்றும் ஆலோசகர் சீனிவாசன் பெற்றுக்கொண்டனர். திருவள்ளூர், சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, ராணிப்பேட்டை மாவட்டங்களைச் சேர்ந்த மாநில, மாவட்ட பல்வேறு அணிகளின் பிரிவு நிர்வாகிகள் உள்பட்ட முன்னூறு பேர் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். முடிவில் மாநில மகளிர் பிரிவு தலைவர் மகாதேவி நன்றி தெரிவித்தார்.
அமைப்பின் மாதாந்திர நாள்காட்டியை மிக காலதாமதமாக அச்சிட்டு அதை இன்று நமது பெரியவர்களால், காரணம் என்னவென்றால் பொறுப்பாளர்கள் அந்தந்த மாவட்டத்தில் அந்தந்த வெவ்வேறு மாவட்டத்திலிருந்து சேர்த்து அவர்களை யார் பேரும் விடுபடக்கூடாது என்பதற்காக அவ்வளவு காலதாமதமாகிவிட்டது. அடுத்த ஆண்டு இந்த காலதாமதம் ஏற்படாது. அதே போன்று ஒவ்வொரு துறைக்கும் ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் தனித்தனியே நாட்காட்டியை அச்சிட்டு அவர்களுக்கு வழங்க நாங்கள் ஏற்பாடு செய்துள்ளோம். இது டிசம்பர் மாதத்திலேயே இந்த ஏற்பாடுகளை செய்ய நமது அனைத்து தமிழ்நாடு அரசை ஆரம்பிக்கக்கூடாது என்று எனக்கு மகேந்திர சார், ஜலால் சார், அதே போன்று கந்தசாமி சார், சூரிய பிரகாஷ் சார், நமது சீனிவாசன் சார், அதன் விளைவாக இந்த கூட்டமைப்பு அரசு அலுவலர்களை வைத்து தான் இந்த கூட்டமைப்பு ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. கண்டிப்பாக உங்கள் ஒத்துழைப்பு இல்லாமல் தமிழ்நாடு முழுவதும் நமது கூட்டமைப்பு எல்லாருக்கும் தெரிகின்ற வண்ணமாக நமது ஒவ்வொரு மாவட்டத்திலும் ஒவ்வொரு அதிகாரியையும் அணுகி அவர்களுக்கு என்ன தனிப்பட்ட முறை கூடாது, எல்லாமே சமம் என்ற ஒரு காரணத்திற்காக நிலை தொடரும் என்று இத்தருணத்தை தெரிவித்துக் கொண்டு தற்போது நமது மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் நேர்முக உதவியாளர் ஐயா.
ஆசிரியர் நல ஆசிரியர் தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர் நல கூட்டமைப்பினுடைய சார்பில் இன்று மாநில அளவில் இருந்தாலும் கூட இங்கே மாவட்ட அளவில் நடைபெறுகின்ற கேலண்டர் நாட்காட்டியை வெளியிடு வெளியிடுகின்ற இந்த விழாவிற்கு தலைமை தாங்கி அதனுடைய மாநில தலைவர் இங்கே விழா எடுத்துக்கொண்டிருப்பது மிகவும் சிறப்பு. அதில் பல்வேறு சங்கங்களுடைய பொறுப்பாளர்களும் கலந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த தமிழ்நாடு அரசு ஊழியர் ஊழியர் அரசு ஊழியர் ஆசிரியர் நல கூட்டமைப்பில் உள்ள பொறுப்பாளர்கள் அனைவரும் இங்கே கலந்து கொண்டது பெரும் மகிழ்ச்சி.
அரசு போட்டோவும் எடுங்க.
ஒரே ஒரு தகவல் மட்டும் நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். அதாவது புதிய ஆண்டில் அந்த நம்முடைய பள்ளிக்கல்வி இயக்க இயக்ககத்தில் உள்ள பொறுப்பாளர், அதாவது பணியாளர்கள், அதிகாரிகளை கண்டுகொள்வதற்காக, வாழ்த்துக்கள் சொல்வதற்காக மாநில அளவில் பல்வேறு சங்கங்கள் அங்கே வருகை புரிந்தார்கள். அங்கு என்னுடைய நான் இருந்த தமிழ்நாடு உயர்நிலை மற்றும் மேல்நிலைப்பள்ளி தலைமையாளர் சங்கத்தினுடைய மாநில பொறுப்பாளர்கள் வந்திருந்தார்கள். அவருடன் நானும் சென்றிருந்தேன். பல்வேறு சங்கங்களை வந்திருந்தார்கள். மிக மகிழ்ச்சி அடைந்தேன். என்ற முறையில் மட்டும் நான் சார்ந்த பழைய இதில் இப்போ ஒரு அந்த கூட்டமைப்பில் இல்லைன்னா கூட ஒரு உறுப்பினராக இருந்தோம். தமிழ்நாடு தமிழ்நாடு அரசு ஆசிரியர் உயர்நிலை மற்றும் மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் சங்கத்தினுடைய சார்பில் இந்த தமிழ்நாடு அரசு அரசு ஊழியர் ஆசிரியர் நல கூட்டமைப்பின் கூட்டமைப்புக்கு எங்களுடைய பழைய சங்கத்தினுடைய சார்பில் நெஞ்சார்ந்த வாழ்த்துகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம் ஐயா. சார் வந்து நிறைய விஷயம் அருண் சார் பற்றி ஷேர் பண்ணியிருக்காரு. அவரோட பெஸ்ட் எப்படின்னு நம்ம எப்படி பழக்கம்னா சார் கிட்ட இருக்கிறது வந்துன்னா அந்த ஆனஸ்ட் தான். எதுவாக இருந்தாலும் வெளிப்படையாக சொல்கிறது தான். மற்ற எல்லா அசோசியேஷன்லையும் அந்த ஒரு பாயிண்ட் வந்து மிஸ் ஆயிருக்கும். அது இருக்கும், ஆனஸ்ட் இருக்கும். இண்டிவிஜுவலாக தான் இதை டெவலப் பண்ணியிருக்காரு. நம்ம வந்து பின்னாடி தான் சேர்ந்துருக்கோம், மற்றெல்லாம் எப்படியும் சேர்ந்து வந்திருக்கோம். அது ஒரு யூனிட்டி அவராக அவரோட திறமையில அவரோட குணத்தில் கேரக்டரில் வந்திருக்காரு. ஸோ அவருக்கு வந்து நம்ம முழு ஒத்துழைப்பு கொடுப்போம். ஏன்னா இது வந்து நம்ம போக போக வந்து சங்கங்கள் வந்து நம்ம அரசுக்கு வந்து நம்மளோட கோரிக்கைகளை எடுத்து சொல்றதுக்கு ஒரு வலுவான ஆள் தேவை, ஒவ்வொரு இடத்துலையும் தேவை. அதை கட்டாயமாக அருண் சார் ஒரு முக்கியமான இடத்துல இருப்பார்.
அந்த திறமையை வச்சுட்டு அவர் எந்த அசோசியேஷன் இருந்தாலும், ஆனால் முதல்ல இப்போ சீஃப் மினிஸ்டர் கூட அளவுக்கு கூட இருந்து செய்கிற அளவுக்கு அவர் அந்த அளவுக்கு உண்மையை உழைத்து உழைத்து கொண்டிருக்கிறார் அப்படிங்கும் போது அவரை பாராட்டும் போது இருக்குது. அது சமயத்தில் நியூஸ் பேப்பர்லாம் கூட பார்ப்பேன். எல்லாத்துலேயும் ஏதாவது ஒரு நியூஸ் தான் எனக்கு டெய்லி அனுப்பிட்டே இருப்பார். அது மிக மிக மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாக இருக்குது. அவருக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக்
ரொம்ப பிடிச்ச விஷயமா அந்த நேர்மை, எல்லாத்துலேயும் வந்து கரெக்டாக இருப்பார், தூய்மையாக இருப்பார், எது உண்மையோ அதை சொல்லுவாருங்க. இந்த கூட்டணி அது வளர எல்லாரும் வந்து ஒத்துழைப்பு கொடுக்கணும். ஆனால் வந்து சிறப்பாக எந்த ஆட்சி வந்தாலும் அந்த கூட்டணி சிறப்பாக இருக்கணும். அண்ணனுடைய நம்ம முன்னெடுப்பில் நம்ம வந்து எந்த காரியத்தையும் நம்ம வந்து சாதிச்சுக்கணும். அனைவருக்கும் வாழ்த்துக்கள், நன்றி.
என்னுடன் இருந்து என் எனக்கு ஆசிரியராக இருந்த தற்போது மாநில துணைத் தலைவராக இருக்கும் அண்ணன் ஜான்சன் அவர்கள் பேசுகிறார்.
அனைத்து நல்ல உள்ளங்களும், பல துறைகளிலிருந்து வந்திருக்கின்ற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது. இந்த சொல்லுக்கு அருணனை எடுத்துக்காட்டா சொல்லலாம். இன்னொரு ரெண்டு சொல்லு கூட சொல்லலாம். ஒன்றே செய், நன்றே செய், அது இன்றே செய். இந்த மூன்றையும் செய்யக்கூடிய ஒரு அதனுடைய இந்த சொல்லினுடைய மறு பிரதிபலிப்பு அருணன் என்று சொன்னால் அது மிகையாகாது. அவ்வாறு சிறப்பான அவருக்கு நம்மளுடைய அனைவருடைய ஒத்துழைப்பையும் இந்த நேரத்தில்.
அவரோடு நான் சில பல பல நேரங்களிலே இயக்குநருக்கு சென்றிருக்கிறேன், தலைமைச் செயலகத்துக்கு சென்றிருக்கிறேன். அவர்கள் செல்லுகின்ற போது இயக்குனர் அவர்களே எழுந்து நின்று வாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தலைவராக அவர் திகழ்கின்றார். உண்மையாக அவர் அவருடைய இந்த அமைப்பு என்பது, இந்த கூட்டமைப்பு என்பது எங்களுடைய துறையில் இருக்கின்ற அடிமட்டத்தில் இருக்கின்ற, அதாவது ஒரு விடுதி என்று சொன்னால் அந்த விடுதியில் இருக்கின்ற அங்கே சமையலராக இருக்கட்டும், காப்பா சமையலராக இருக்கட்டும், காவலராக இருக்கட்டும், ஆசிரியர்களாக இருக்கட்டும், அனைவரும் இந்த சங்கத்தில் இணைந்து அவரோடு பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். எங்கள் துறையில் ஏதாவது ஒரு ஒரு ஆசிரியருக்கோ அல்லது ஒரு விடுதி காப்பாளருக்கோ ஏதாவது பிரச்சனை என்று சொன்னால் அருணன் சார் ஐயா அவர்கள் உடனடியாக வந்து சென்று அதை கேட்கின்ற போது உடனடியாக அந்த பிரச்சனை தீர்த்து வைக்கப்படுகிறது, பலருக்கு தீர்க்கப்பட்டிருக்கிறது. அந்த வகையிலே மிகுந்த ஆற்றலோடு செயல்பட்டிருக்கின்ற ஒரு மாபெரும் தலைவராக எழுந்து கொண்டிருக்கிறார். என்னுடைய உறவினர் தியாகராஜன் இருக்கிறாங்க, அவர் ஆசிரியர் முன்னணி வச்சிருக்காரு. அவர் சிஎம்மோட முதல்வரோடு சந்திக்கிற வாய்ப்பு, இவரோடு சேர்ந்து சந்திக்கிற வாய்ப்பை நான் பெற்றிருக்கிறேன். அப்படிப்பட்ட நிலையில இவர் பார்க்கின்ற போது உண்மையாகவே இந்த திருவள்ளூர் மாவட்டத்துல ஒரு நால்கிய குழுவாக, பெரிய பெரிய இயக்கமாக இதை இவ்வளவு சிறப்பாக இந்த நாள காண்கிற போது மகிழ்ச்சியாக இருக்கிறது. உண்மையாகவே இந்த சங்கம் என்பது சாதாரண அல்ல. இன்னும் நாங்கள் பயணிப்போம். உங்களுக்கு எந்த வேண்டும் என்றால் நாங்கள் செய்ய தயாராக இருக்கின்றோம். அடுத்த ஆண்டு நீங்கள் சொல்வது போல ஜனவரி.
இது போன்ற செய்திகளை காண எங்கள் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.